நீங்க நம்புறீங்களா? பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவுல நடக்கிறது ஒரு ஜால வித்தை மட்டும் தானா? Shiva உம் Nandi யும் சொன்ன அதிர்ச்சியான உண்மை இதுதான். Nandi பெருமான் சிவபெருமானிடம், எம்பெருமானே, இது என்ன சத்தம் என்று கேட்கிறார். அதற்கு சிவபெருமான், Ravana பிறந்திருக்கின்றான், அதுதான் இந்த சத்தம் என்று கூறுகின்றார். Nandi தேவர் சிவபெருமானிடம் மறுபடியும் என்ன சத்தம் என்று கேட்கின்றார். அதற்கு சிவபெருமான் சிரித்தவாறே, அதே Ravana கொல்லப்பட்டு விட்டான் என்று கூறுகின்றார். ஆம் அன்பர்களே, பிறப்பு இறப்பு எல்லாமே ஒரு கண்மூடித்தனமான ஜால வித்தை போலத்தான். இதோ வந்தது, இதோ போனது, இதில் எது நிஜம்? நிலையானது எது? தண்ணீர் மட்டுமே உண்மை. அந்த தண்ணீரில் தோன்றும் நீர்க்குமிழிகள் நிலையற்றவை. இறைவன் ஒரு பெரிய கடல், உயிரினங்கள் அதில் தோன்றும் நீர்க்குமிழிகள் அங்கேயே தோன்றி அங்கேயே மறைகின்றன. இறைவன் மட்டும்தான் நித்திய உண்மை. நிலையற்ற இந்த வாழ்க்கையில் வீணாக்க நேரமில்லை. அவரை எவ்வாறு பெறுவது? அவருக்கு எவ்வாறு பக்தி செய்வது? இப்போதே அதற்கான முயற்சியை தொடங்குங்கள். உண்மையிலேயே நீங்களும் நானும் நீர்க்குமிழிதான். இந்த நிலையற்ற வாழ்வில் உங்கள் லட்சியம் தான் என்ன?
ஓம் நம சிவாய.